தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்களுக்கு தாயும் தந்தையுமாயிருக்கின்ற எங்கள் மூவர் இறைவா, இதோ இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களோடு இருந்தீர் என்பதை கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரை நாங்கள் உணர்ந்தோம். அந்த அருமையான தருணங்களை நினைத்து இதோ இந்த இரவு நேரத்தில் உறங்கச் செல்லும் நேரத்திற்கு முன்பாக உமது திருமுன் நிலையில் அமர்ந்து உமக்கு நன்றி கூற எங்களுக்கு வாய்ப்பை அளித்துள்ளீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இந்த நாளில் நாங்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து எங்களை உமது பிள்ளைகளாக தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளும். இந்த இரவில் உறங்கச் செல்ல இருக்கும் வேளையில் உறங்க முடியாமல் இருக்கின்ற மக்களை நீர் ஆசிர்வதித்து நல்ல உறக்கத்தை தந்திருளும். நோயினால் வாடுகிறவர்களுக்கு நோய்களை தாங்கக்கூடிய சக்தியை தந்திருளும். இன்னும் யார் யாருக்கெல்லாம் உதவிகள் தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கெல்லாம் தேவையான உதவிகளை அளித்து மீண்டுமாக ஒரு நல்ல விடியலை காண நீர்தாமே அருள் புரிந்திருள வேண்டுமாய் உம்மை இறைஞ்சி.